Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன கடைசி வார்த்தை, ஏழாவது வார்த்தை இது. இப்போ நம்ம இதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு சின்ன ஜெபம் மாத்திரம் பண்ணிடலாம். அன்புள்ள தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி. கர்த்தர் நீங்கள் பேசுங்க, ஆவியானவர் நீங்கள் இடைப்படுங்க. ஆண்டவர் மாம்சத்தில் எதுவும் பேசாதபடி ஆண்டவர் நீங்கள் இடைப்படுங்க ராஜா.
சும்மா வேண்டாம்.
அடியாளை மறைத்து கர்த்தர் நீர் வெளிப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன், ஜெபங்களும் நல்ல பிதாவே,
ஆமென்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 46வது வசனம். பிதாவே, இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
உம்முடைய கைகளில்
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை அப்படின்னா, ஆண்டவர் சமாதானத்தோடு இந்த வார்த்தையை
அடே சும்மா இருடா, கையை வச்சுட்டு.
எப்பா வீடியோல வரைக்கும் அப்பா மட்டும் இருக்கலாம்.
சொல்லுகிறார். அதே போல நான் வந்து திரும்பவும் என்ன பண்றாரு, ஆண்டவர்கிட்ட நம்ம திரும்புகிறோம், நம்மளோட அப்பாட்ட போகிறோம் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு ஆண்டவருடைய திட்டத்தை விசுவாசித்தவராக அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதே போல இந்த வார்த்தையில என்ன பண்றார் ஆண்டவர் வந்து தன்னுடைய ஆவியை வந்து ஒப்புவிக்கிறவராக அந்த வார்த்தையை வந்து சொல்லுகிறார். மகா சத்தமாய் அப்படின்னு சொல்லியிருக்கு. மகா சத்தமாய் என்ன பண்றாரு, இந்த வார்த்தையை வந்து
சரி ஏன் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அங்க பாரு
ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இந்த ஜீவனை விடுகிறார்.
எனக்கு தெரிய மாட்டேங்குது, போகலையா?
அப்போ ஜீவனை வந்து ஆண்டவர் விட்டார்னு சொல்லி தான் இருக்குது.
சரி, நான் எதுவுமே வர மாட்டேன்.
ஏன்னா ஒன்று பெரிய அந்த 39 அடிகள் அடிக்கிறப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா, சிலுவையில மறிக்கிற நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா இறந்துருவாங்க, அந்த அடியினுடைய
சும்மா இரு, நீ பேசாம படு.
ஓகே.
வலி தாங்காம, வேதனை தாங்காம. அப்போ ஆண்டவருடைய ஜீவனை எடுக்கிறதற்கு யாருக்குமே அந்த இடத்துல என்ன இல்லைன்னா முடியலை, யாராலையும் முடியாது. ஆண்டவரால மாத்திரம்தான் என்ன பண்ண முடியும், அவர் ஒப்புவிச்ச மாத்திரம்தான் ஜீவனை என்ன பண்ணுது போகுது, ஆவி என்ன பண்ணுது போகுது. அப்போ வந்து இந்த வார்த்தை வந்து ஆண்டவர் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒப்புவிக்கிறார். ஒப்புவித்தாதான் என்ன பண்ணும், ஆவி வந்து அவருடைய உடம்புல இருந்து போகும், சரீரத்துல இருந்து. எதுக்கப்புறம் ஆண்டவர் இதெல்லாம் சொல்றாருன்னா, சிலுவையில வந்து எல்லா பாடுகளையும் அனுபவித்தவராக, எல்லா வேதனைகளையும் தாங்கினவராக, எல்லா வார்த்தைகளையும் ஆண்டவர் சொன்ன முன்னாடி சொல்ல வேண்டிய அந்த 6 வார்த்தைகள் என்ன பண்றாரு சொல்லுகிறார்.
அப்பா இதில் வை போதும்.
எல்லாவற்றையும் முடித்தவராக, ஜெயித்தவராக என்ன பண்றாரு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்.
ஓகே.
மரணத்தை ஜெயித்திருக்கிறார், பாவத்தை ஜெயித்திருக்கிறார், நமக்காக என்ன பண்றார் தண்டனைகளை பெற்றிருக்கிறார், பிசாசு என்ன பண்ணியிருக்கிறார் மேற்கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் முடித்தவராக என்ன பண்றாரு கடைசியில் அந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவர் வந்து தன்னுடைய ஜீவனை வந்து விடுகிறார். எல்லாவற்றையும் என்ன பண்றாரு முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்னது எதுவுமே வந்து அதாவது ஜீசஸ் பெய்டு எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிட்டார் ஆண்டவர் வந்து பே பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்னன்னா கடைசி நேரத்துல என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு பிதாவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்னா எப்பவுமே வந்து என்ன பண்றாரு பிதாவை நோக்கி ஜெபம் பண்றவரா இருக்கிறாரு. இப்ப நம்ம வந்து எப்படின்னா நம்மளுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது வந்து எப்படி இருக்கு, ஒண்ணு ஆண்டவர் என்ன பண்றாரு பிதாவை பற்றி பேசுகிறார், இல்லைன்னா என்ன பண்றாரு பிதாவோடு பேசுகிறார். நம்ம வந்து நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் எப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம்னா அறிந்தவர்களா இருக்கணும். ஏன்னா துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவிலிருந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதவசனத்துல வந்து எழுதப்பட்டிருக்கு. அதே போல என்னன்னா உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப நான் உங்களோட கையில ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன்ப்பா என்னோட ஆவி அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் மேல எப்படி முழு விசுவாசம் உள்ளவராக இந்த வார்த்தை சொல்றாரு. அப்ப நம்மள எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னா, ஆண்டவர் எப்படிப்பட்ட திட்டத்தை நமக்காக வைத்திருந்தாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மையாக தான் முடிய பண்ணுவார் அப்படிங்கிற விசுவாசத்தோடு எல்லாவற்றையும் அறிந்தவங்களா வந்து இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு புரூட்டலான டெத், ரொம்ப கஷ்டமான வேதனையுள்ள மரணம் இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த வலி வேதனைகளுக்கு பிற்பாடு ஒரு வந்து ஜெயத்தை வந்து என்ன பண்றாரு, ஆண்டவர் வந்து வச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, எப்படி வாழணும் வேத வசனத்தின்படி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். எப்படி மரிக்கணுன்றதை என்ன பண்ணியிருக்கிறாரு ஆண்டவர் வந்து வேத வசனங்கள் மூலமா சொல்லி கொடுத்துருக்கிறாரு. சங்கீதம் 31வது அதிகாரம் 5வது வசனத்தை வந்து வாசிக்கலாம். சங்கீதம் 31வது அதிகாரம் 5வது வசனம்.
உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர்.
இதையும் என்ன பண்றார் ஆண்டவர், ஸ்கிரிப்சர்ஸ் படிதான், வேத வாக்கியங்களின் படிதான் ஆண்டவர் என்ன பண்றார், இதையும் சொல்றார். பிதாவே என் ஆவியை உம் கைகளில் ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மரணம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா, சமாதானத்தோடு என்ன பண்றார் ஆண்டவர் மரிக்கிறார். ஏன்னா ஆண்டவர் இயேசுவானவருக்கு வைத்திருந்த எல்லா திட்டங்களையும் என்ன பண்றார், நிறைவேற்றி முடித்திருக்கிறார். அவரோட ஓட்டத்தை பர்ஃபெக்டா என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர், ஓடி முடித்திருக்கிறார். ஒரு சமாதானத்தோடு, திருப்தியோடு, சந்தோஷத்தோடு என்ன பண்றாரு, இந்த வார்த்தையை வந்து ஆண்டவர் சொல்றார். இதை வந்து நம்ம எப்படின்னா ஒரு வேதனையில சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. இது வந்து சாதாரண ஒரு சத்தம் கிடையாது, மகா சத்தம். இந்த சத்தம் எப்படிப்பட்ட கிடையாதுன்னா, ஒரு வேதனையில சொன்ன சத்தம் கிடையாது. இது வந்து வெற்றியின் சத்தம். ஆண்டவர் என்ன பண்றாரு, எல்லாவற்றையும் ஜெயித்தவராக இந்த வார்த்தை என்ன பண்றாரு, தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி மகா சத்தமாய் எஞ்சி இருக்கிற கொஞ்சம் பலத்தை பயன்படுத்தி என்ன பண்றாரு, இந்த வார்த்தைகளை வந்து சொல்லுகிறார். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன என்ன காரியங்களை வந்து நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, ஸ்தேவான் நமக்கு தெரியும், இயேசுவானவருக்கு அப்புறமா ஸ்தேவான் மரித்தாரு. அப்போஸ்தலர் 7:59 எழுதப்பட்டிருக்கும். அவர் என்ன பண்றாரு, இயேசுவே என் ஆவியை உங்களோட கைகளில் ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்றாரு, ஸ்தேவானை மரிக்கிறார். அப்போ எப்படி வாழணும் அப்படிங்கறது மாத்திரமல்ல, எப்படி நம்ம மரிக்கணும், சமாதானத்தோடு என்ன பண்றாரு, மரிக்கிறார். நம்ம கர்த்தருக்குள்ள நித்திரை அடையாதவங்களை பார்த்தாவே தெரியும், ஒரு சமாதானம் இல்லாம மரணம் வந்து அந்த நேரம் வர்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, முகம் வந்து இருண்டடைஞ்சிரும், ஒரு பயத்தோட என்ன பண்ணுவாங்க, மரிப்பாங்க. ஆனா நம்ம வந்து கர்த்தருக்குள்ள மரிக்கிறப்ப எப்படி இருக்கும்னா, மரணங்கிறது என்னது, ஒரு துக்கமான விஷயம் கிடையாது. நம்ம வந்து என்ன பண்றோம், கர்த்தருக்குள்ள மரிக்கிறோம், சந்தோஷமா வந்து மரிக்கிறோம், நம்ம அப்பா கிட்ட போறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து மரிப்போம். அப்போ மரிக்கிறப்ப என்ன கூடாது, நம்ம மரணத்தை பார்த்து என்ன கூடாதுன்னா பயப்படக்கூடாது. கர்த்தர் என்ன பண்றாரு, நான் என் அப்பாட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட சமாதானத்தோட நம்மளோட ஓட்டத்தை திருப்தியாக முடித்தவர்களாக என்ன பண்ணணும்னா நம்மளோட அப்பாட்ட வந்து போகணும். அதே மாதிரி ஆண்டவர் என்ன பண்றாரு, கடைசி நிமிஷத்துலயும் அந்த கடைசி மூச்சுல என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து இந்த அவருக்காக குறித்திருந்த சித்தத்தை வந்து என்ன பண்றாரு, நிறைவேற்றுகிறார்.
ஏய் அக்கா, நீ சொன்ன அந்த பெரிய மீன் வந்திருக்க வந்து வனதாரன்னு திரும்பி சொன்ன எழுப்பிட்டு வந்துருச்சு.
நம்ம வந்து நார்மலா இந்த மாதிரி ஒரு பாடுகளை பட்டு சிலுவையில் அறைஞ்சிட்டாங்கன்னா, இது வரைக்கும் நான் பட்டதே போதும்பா, நான் இனி பேசுறதுக்கு என்ன இல்லப்பா, எனக்கு தெம்பு இல்லப்பா அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஐயோ அப்படின்னு
ஆனா ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு வார்த்தையா என்ன பண்ணிருக்காரு, 7 வார்த்தையை வந்து பேசியிருக்கிறார்.
மீன் தான்.
அப்ப அந்த 7 வார்த்தை என்னதுன்னா, பிதாவினுடைய சித்தத்தின்படி தான் அந்த 7 வார்த்தையுமே பேசியிருக்கிறார். ஏன்னா சிலுவையில தொங்குறப்ப நார்மலா ஆணி அடித்து மாட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, முன்னாடி கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தான் சாஞ்சிருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு வார்த்தையும் சொல்றப்ப பின்னாடி வந்து தான் சொல்லணும். அப்போ அவ்வளோ வேதனையில மூச்சு விட முடியல, என்னால மூச்சு வாங்க முடியல, 5450 காயங்கள் உடம்புல இருக்கு, இது எல்லாத்தையும் தாங்கிட்டு நான் அந்த 7 வார்த்தை சொல்லணுமா அப்படின்னு நம்மளா இருந்திருந்தோமா கேட்டிருப்போம் கண்டிப்பா. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த 7 வார்த்தை என்ன பண்றாரு, சொல்லி முடிக்கிறார். கரெக்டா ஆண்டவர் என்னென்னலாம் நியமித்திருந்தாரோ அது எல்லாத்தையும் இயேசுவானவர் என்ன பண்றாருன்னா நிறைவேற்றி முடிக்கிறார் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும். அப்ப நம்மள என்ன பண்ணணும்னா கர்த்தர் நம்மளுக்காக வைத்திருக்கிற திட்டங்களை, கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற காரியங்களை என்ன பண்ணணும்னா நிறைவேற்றி முடிக்கணும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும், கர்த்தருடைய சித்தத்திற்காக ஓடணும். நம்மளோட ஓட்டத்தை என்ன பண்ணணும்னா சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, திருப்தியோடு முடிக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா எப்பொழுதும் என்ன பண்றாரு, ஆண்டவரோடு கனெக்ஷன்லேயே இருக்காரு. எப்பவுமே பிதாவானவரோடு என்ன பண்ணிருக்காரு, பேசிக்கிட்டே இருக்காரு. அப்ப பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுது, ஆண்டவர் என்னென்னலாம் சித்தம் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத என்னது அறிந்து கொள்ள முடியுது. அப்ப எப்பவுமே நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னா பிதாவோடு கனெக்ஷன்லேயே இருக்கணும். ஆண்டவரோடு என்ன பண்ணணும், பேசிக்கிட்டே இருக்கணும். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு பிதாவே என் ஆவியும் கைகள் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிறது வரைக்கும் ஆண்டவர் பண்ணிட்டார், பேசி முடிச்சிட்டார். அப்ப எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா பிதாவோடு நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே ஆண்டவரோட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும், உரையாடி கொண்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னா ஆண்டவர் மேல முழு விசுவாசத்தோடு இருக்கணும். நம்ம மரித்தோம்னா எங்க போக போறோம், ஆண்டவர்கிட்ட போக போறோம். இந்த மாதிரி மரிக்கிறதுல மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு திட்டங்களும் ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற திட்டங்களை என்ன பண்ண போறோம், நம்ம ஆண்டவர்கிட்ட தான் போக போறோம் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் வந்து எப்படி இருக்கணும்னா நமக்குள்ள வந்து உறுதியா வந்திருக்கும். இந்த காரியங்களை தான் வந்து நம்ம இன்னைக்கு கற்றுக்கொண்டோம். கர்த்தர் வந்து ஒவ்வொருத்தரோடையும் பேசியிருப்பார் என்பதை வந்து நான் விசுவாசிக்கிறேன். நம்ம ஜெபித்து முடிக்கலாம். அன்புள்ள தகப்பனே, அப்பா, நீர் பேசின காரியங்களுக்காக நன்றி. ஆண்டவர் நீர் இடைப்பட்டதற்காக நன்றி. ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்லாமல் அப்பா அதன்படி நடக்கவும் கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க. ஆண்டவர் இன்னைக்கு கேட்ட ஒவ்வொரு காரியத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எங்களோட ஓட்டத்தை ஆண்டவரே ஆண்டவர் உமக்குள்ளாக உண்மையாய் ஓட ஆண்டவர் உங்களோட சித்தத்தை அறிந்து ஓட நீர் கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா எங்க ஒவ்வொருத்தரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா. ஆண்டவர் உங்க மேல முழு விசுவாசத்தோடு ஆண்டவரை எவ்வளவு வலி வேதனைகள் இருந்தாலும் கர்த்தர் அதற்கு பின்பாக ஆண்டவர் மகிமையான காரியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கிருபை பாராட்டுங்க தகப்பனே. ஒவ்வொருத்தரையும் உங்களோட ரத்தத்துக்குள்ள மறைத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே இந்த வார்த்தை 30, 60, 100மாய் பலன் தரட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.